சார், நீங்க A1 குற்றவாளி வந்து பாதிக்கப்பட்ட பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தீங்க. அது சொல்றது நியாயமா அப்படின்ற ஒரு பார்வை வருதே சார்.
ஆமா, நான் நியாயம்னு உணர்றதுனாலதான் அதை எழுதுறேன். இப்போ சாலையில டூ வீலர்ல பைக்ல போறவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம் இருக்குது, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போகணும்னு. அதை சில பேர் தங்களுடைய பாதுகாப்புக்காக போட்டுட்டு போறவங்க உண்டு. சில பேர் போலீஸ்காரர் ஃபைன் போட்டுருவாருன்னு சொல்லி அதுக்காக வண்டியில தொங்க போட்டு தூரத்துல மாமா நிக்கிறாருன்னு எடுத்து மாட்டிக்கிட்டு அவர் போனோடனே திரும்ப கீழே இறக்கி வச்சுக்குவாங்க. இதனால யாருக்கு இழப்பு? என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும்ன்றதுக்காக அவங்க சட்டம் போட்டு என்னுடைய நலனுக்காக நீங்க ஹெல்மெட் போடுங்கன்றாங்க. நம்ம ஏதோ அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காகவும் அவங்களுக்கு இதுல ஏதோ நன்மை கிடைக்கிற மாதிரியும் நம்ம நடந்துக்கிறோம். ஏன் பாதுகாப்பு எனக்கு முக்கியம்னா நான் சட்டத்தையே பார்க்க மாட்டேன். எனக்கு ஹெல்மெட் போட்டா எங்கேயோ நான் சரியா போனா கூட எங்கேயோ தவறா வந்து வண்டி ஓட்டுற ஏதோ ஒரு டூ வீலரோ இன்னொரு காரோ இல்ல பஸ்ஸோ என்னை தட்டி விட்டா கூட எனக்கு மண்டைக்கு பாதுகாப்பு இருக்கும், உயிர் சேதம் அதிகமா நடக்காது, உடம்புல அடிபட்டா கூட. என்னுடைய பாதுகாப்பு எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல இந்த இடத்துல இப்ப கோவை சம்பவம்ன்றது ஒரு எடுத்துக்காட்டா தான் நம்ம பேசுறோம். அந்த ஒரு நிகழ்வை பத்தி பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ இது முதல் நிகழ்வும் அல்ல, இந்த உலகத்துல இது கடைசி நிகழ்வாகவும் இருக்க போறதில்லை. குற்றவாளிகளும் மோசமானவர்களும் தவறானவர்களும் கெட்டவர்களும் இந்த உலகத்துல நம்மளோட நம்ம சுத்தி எங்கேயோ இருந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு குற்றத்தின் மூலமா ஒருத்தன் வெளியே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கான், அடப்பாவி இவனா. அப்போ நம்மளை சுற்றி எல்லா தவறுகளும் இழைக்க செய்யக்கூடிய வாய்ப்புள்ள எல்லாரும் தவறானவர்கள் அலையும் பொழுது என் பாதுகாப்புக்கு நான் எங்க எந்த நேரத்துல எப்படி போகணும்ன்ற அடிப்படை அறிவு, பொது அறிவு கூட இல்லாதவங்களை நம்ம குற்றப்படுத்துறோம்னு யாருமே சொல்லக்கூடாது. அவங்களோட தவறை அவங்களுக்கு சுட்டி காட்டுறோம்.